வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில் திருச்சி மாவட்டத்தில் நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருச்சி மாவட்டம் தமிழ்நாடோட மத்திய பிரதேசனே சொல்லப்படலாங்க. இந்த திருச்சி மாவட்டம் வழியாக தான் தஞ்சாவூர், மயிலாடுதுறை வரையும் காவிரி ஆறு வந்து பாயுதுங்க. அப்பேற்பட்ட இந்த காவிரி ஆற்றில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பள்ளி மாணவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டம், அதாவது மே மாதத்தில் மீன் பிடிக்க போகிறாங்க. வீட்டுக்கு தெரியாமல் இரவு நேரத்தில் போயிட்டு இந்த கத்திகளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பெரியவங்கள் வந்து இந்த இரவு நேரத்தில் மேய்ச்சலுக்காக மேலே வருங்க. அந்த மீன்களை வந்து கத்தியை வச்சு வெட்டி பிடிக்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க இந்த பள்ளி மாணவர்கள். அப்படி இவங்க போயிட்டு மீன் பிடிச்சிருக்கும் போது நள்ளிரவில் இவங்களுக்கு நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க இவங்க அண்ணன்கிட்ட சொல்லி நம்ம சேனலுக்கு அப்படியே சென்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னது போலவே இந்த இரண்டாயிரத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னது போலவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டம் மே மாதம்ன்றதுனால பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை விட்டுருந்தாங்க. அப்படி இந்த அமானுஷ்யம் ஏற்பட்ட நான்கு பள்ளி மாணவர்கள், அதாவது விமல், ராஜேஷ், விஜய், வினோத்துங்க, இவங்க நாலு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வீட்டுக்கு தெரியாமல் போயிட்டு, இவங்க நாலு பேருமே ப்ளஸ் ஒன் மாணவர்களுங்க. இவங்க போய் வீட்டுக்கு தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னா நள்ளிரவில் போயிட்டு இந்த ஆற்றங்கரையோரத்தில் வந்து மீன் பிடிக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. அப்படி மீன் பிடிச்ச மீனெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கம் இருக்கிற தென்னந்தோப்பில் உட்காந்து சமைச்சு சாப்பிட உட்காந்து சமைச்சு சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறது வழக்கமாக வந்துருக்குங்க. அது அவங்க வீட்டுக்கும் யாருக்கும் தெரியவும் தெரியாது. ஏன்னா வெடியறதுக்குள்ளே வீட்டில் போய் தூங்கிடுவாங்க. அப்படி இவங்க நாலு பேருமே கரெக்டாக ஒரு வியாழக்கிழமை இரவு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இந்த இந்த பாம்பெல்லாம் வந்துச்சுன்னா குத்துவாங்க பார்த்தீங்கன்னா ஈட்டி மாதிரி, அது போன்ற ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஆற்றங்கரைக்கு வந்து இரவு கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு போயிடுறாங்க. பதினோரு மணிக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்களா, இரண்டு மாணவர்கள் மட்டும்தாங்க தண்ணியில் இறங்குறாங்க. ரெண்டு பேர் வந்து மேலேயே உட்காந்துக்கிறாங்க. ஆற்றுல இறங்கின இரண்டு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எடுத்துகிட்டு போன ஈட்டியை வச்சு மீன்களை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. போன கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோ பக்கம் மீன் தேறிடுது. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிடிச்ச வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு கரையில் இருக்கிற ரெண்டு பேர் சொன்னதுமே இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. இந்த ஆல்ரெடி ஆற்றுல இறங்கி மீன் பிடிச்ச ரெண்டு பேர் வந்து இப்போ ரெஸ்ட் எடுப்பாங்க. மேலே உட்காந்துட்டு ரெண்டு பேர் மட்டும் அந்த தென்னந்தோப்பில் உட்காந்து அந்த மீனெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மணலில் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு சமைப்பாங்க. அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நான்கு பேரில் ரெண்டு பேருக்கு வந்து குடி குடிப்பழக்கம் வந்து இருக்குங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து குடிச்சிட்டு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விளையாட்டு வாக்கில் போதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அந்த நாலு பேரில் ஒருத்தரை வந்து அங்கே இருக்கிற சுடுகாட்டில் போயிட்டு ஒரு நாள், அதாவது வெடிகிற வரையும் நீ அங்கே வந்துட்டா நீ வந்துட்டு பெரிய ஆள் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே விளையாட்டாக்குள்ளே அப்படியே பெட் கட்டுறாங்க. உடனே அந்த பள்ளி மாணவன் என்ன பண்ணுறான்னா, ஓகே இவங்க வந்து எப்படியும் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க போகிறோன்னா நம்ம போவோம், நமக்கு என்ன பயம், இத்தனை நாள் வந்து இந்த தோப்பு வழியாக தான் வரும், அதுவும் இந்த சுடுகாட்டு வழியாக தான் நம்ம வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வின் பண்ணிட்டா வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஆற்றுல இறங்கவும் தேவையில்ல, சமைக்கவும் தேவையில்ல அப்படின்னு மாதிரி பெட் கட்டிக்கிறாங்க.
உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அது இல்லாமல் போயிட்டு வெடிகிற வரையும் சுடுகாட்டில் இருந்தோம்னா ஸ்கூலில் நம்ம கொஞ்சம் கெத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளி மாணவர் என்ன பண்ணுறாருன்னா சுடுகாட்டில் போயிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாருங்க. அப்போது ஒரு ஒன்றரைக்கு மேலே இருக்குங்க டைமு. இங்கே மீன் வந்து சமைச்சிட்டே இருக்காங்க. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் நாங்களே எடுத்து வந்து தரோம், நீ அது வரையும் அங்கே போயிட்டு உட்காந்துட்டு பார்க்கலாம், ஒரு ரெண்டு மணி நேரம் நீ தனியாக உட்காந்துருன்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த பள்ளி மாணவனும் தனியாக போயிட்டு சுடுகாட்டில் வந்து உட்காந்துட்டே இருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது சுற்றியும் பார்க்குறாருங்க. அது வந்து ஆற்றங்கரையோரத்தில் இருக்கிற சுடுகாடு. அந்த எரிமலையில் வந்து புகை வரதை இவர் பார்த்துட்டு இருக்காரு. அதாவது முன்னாடி நாள் நை ஒருத்தர் வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்க வந்து விபத்தில் ஏற்ப இறந்து தான் போகிறாங்க. ஏன்னா அது அவங்களோட ஊரே தான். அதனால அவருக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளே இருந்தாலும் பயமும் இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு பணம் வேறு அந்த எரிமலையில் வந்து புகஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம வேறு தனியாக இருக்கோம்னு சொல்லிட்டு, இருந்தாலையும் பசங்க முன்னாடி ஒரு கெத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்து நம்ம வேறு வார்த்தை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடயே உட்காந்துட்டு இருக்காருங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பக்கம் போயிட்டே இருக்கும்போது அந்த சுடுகாட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து இவர் உட்காந்துட்டு இருக்காருங்க பயத்தோட. அந்த எரிமேடை பக்கம் யாரோ ஒருத்தர் அந்த எரிமேடையவே சுற்றி சுற்றி வர மாதிரி இவர் நோட் பண்ணுறாருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தில் சரி வெளியே போயிடலாமோன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது போனால் பசங்க கலாய்ப்பாங்க, அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வெட்டியான் யாராச்சும் இருப்பாங்க பணம் வைக்கிறவங்க, நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்து அப்படியே இன்னும் கொஞ்சம் பசங்கக்கிட்ட கெத்து காமிச்சிக்கலாம், போனால் எரியிற போன பக்கமே நைட்டெல்லாம் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெட்டியான் கிட்ட போகிறாருங்க. அங்கே போக போக அந்த உருவம் அப்படியே மறைஞ்சு போயிடுதுங்க, காற்றுல மறையிற மாதிரி. உடனே ஒரு பயத்தில் என்ன பண்ணுறாருன்னா வேக வேகமாக கத்திக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இடத்த அந்த தென்னந்தோப்பு நோக்கி ஓடுறாருங்க. அங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் மட்டும்தான் இருக்கும். இவர் கத்திட்டு ஓடி வரதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க, அங்கே பாருங்க பயந்தாங்கோலி ஓடி வரான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இவர் வந்து பயத்தோட வேக வேகமாக போயிட்டு அங்கே நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த சரக்கில் இருக்கிற ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைடா நீ வந்து பொய் சொல்லிட்டு இருக்க, அங்கெல்லாம் அப்படி ஒன்றும் நடந்திருக்காது, நீ வந்து ஓடி வந்துட்டு இதே சாக்கா வச்சுக்கிட்டுன்னு சொல்லி, சரி வா நீ சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் லாக்கின்னு சொல்லிட்டு அங்கே எடுத்துகிட்டு போன மீனை வந்து சமைச்சு சாப்பிட்டு வேகமாக வீட்டுக்கும் போயிடுறாங்க. போயிட்டு அந்த சுடுகாட்டுக்கு போன நபர் வந்து வீட்டுக்கு போய் தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. தூங்கி எழுந்த உடனே அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக நெருப்பாக கொதிக்குதுங்க. ஒரே காய்ச்சல் வந்து இவருக்கு. அப்படி காய்ச்சல் அடிக்கிறத பா நோட் பண்ண அவங்களோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு ஃபுல்லாக தெளிவாக கேட்குறாங்க. முந்தா நாள் நடந்தது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ சொன்னாலும் நீ ஆற்றுக்கு மீன் பிடிக்க போயிருக்க, எத்தனை நாள் எங்களுக்கு தெரியாமன்னு சொல்லி திட்டிடுறாங்க. ஆனால் அந்த சுடுகாட்டுக்கு போனதெல்லாம் எதுவுமே சொல்லலைங்க, அவர் மறைச்சிட்டாரு அவங்க அம்மா கிட்ட. அடுத்த நாள் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க கூப்பிட்றாங்க, இவர் போகல. ஏன்னா உடம்பு ஃபுல்லாக அனலாக கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே தூங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. தூக்கத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் எப்படி ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டான், நீ மட்டும் உன் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கியா, நீயும் வா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து இவர் கனவுல இவர் கூட பேசுகிற மாதிரி நோட் பண்ணுறாருங்க. இவர் பயத்தில் என்ன பண்ணுறாருன்னா தூக்கத்துலேருந்து எழுந்து உட்காந்துக்கிட்டு அவங்களோட அம்மா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. சுடுகாட்டில் இது மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க அம்மாவும் அவர் அப்போவே திட்டிட்டு வெடிகிற வரையும் அப்படியே தூங்காமல் ரெண்டு பேருமே உட்காந்துட்டு அடுத்த நாள் காலையில் அந்த ஆற்றங்கரை ஓரத்துலேயே ஒரு ஐயனார் கோயில் ஒன்று இருக்குங்க. அங்கே போயிட்டு அந்த அருள்வாக்கு மாதிரி கேட்டுட்டு பூஜைகள் எல்லாம் பண்ணி அப்போ வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி விபத்தால் இறந்து போன உங்கள் ஊர் உள்ளூர் என்னென்னா உள்ளே வந்து இவங்க ஃப்ரெண்டெல்லாம் ஒன்றா ஜாலியாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மட்டும் இந்த சின்ன வயசுலேயே இப்படி செத்துட்டோமே, இவங்கெல்லாம் இவ்வளோ ஜாலியாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவரோட துணைக்கு கூட்டு போகிறதுக்கு தான் இந்த கனவுல வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தாயத்தை ஒன்று கட்டி விட்டுறாங்க. தாயத்து கட்டினதுக்கப்புறம் அவருக்கு உடம்பெல்லாம் சரியாக போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இவர் ஆற்றங்கரைக்கு மீன் பிடிக்கவும் போகிறதில்லைங்க.